ஓ ஹலோ. ஓ ஆர் ரமே ஆர் கதைக்கிறது? ஓ நான் ரமேஷ் தான் கதைக்கிறேன். நீங்கள்? ஆ ஆ ஆ ஆனந்தனே, என்ன மச்சான் சொல்லு. ஆ யாழ்ப்பாணத்தில் கொண்டு சேர்க்க போறியோ? ஆ ஏன்டா இங்கே படிப்பு சரியில்லையா? ஏழுக்கு சேர்க்க போறியா கொண்டு போய்? ஆ ஆ ஏழுக்கு சேர்க்க போறியோ? ஓ என்னண்டா சேர்க்கலாம் படிப்பு. என்னோட யாழ்ப்பாணத்தில் பள்ளிக்கூடங்கள் ஹொஸ்டல் வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும். ஜெஃப்னாண்டுல எல்லாம் ஏழு படிக்க பிள்ளைகளுக்கு இங்கே வன்னியிலேருந்து வர பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல் வசதியெல்லாம் ஃப்ரீயாக செய்து கொடுக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். படிக்க விடலாம். ஆனால் என்னென்னு சொன்னால் இப்படி எல்லோரும் யாழ்ப்பாணம் கொண்டு படித்தா எங்கட பக்கத்து எங்கட பிரதேசத்து பள்ளிக்கூடங்கள் மூடப்பட மூ மூட வேண்டி இல்லைடா வரும். இங்கே டீச்சர்ஸை போட்டு ஆ இங்கே நல்ல டீச்சர்ஸை போட்டு படிப்பிச்சா பள்ளிக்கூடமும் வளரும், கிராமமும் வளரும் இருக்குமா? நாங்களெல்லாம் இங்கே தானே படிச்சு நாங்கள். ஆ ஆ ஆ டீச்சர்ஸ் இல்லைன்றியோ? பயோ படிக்க விட போறியோ? மேத்ஸ் படிக்க விட போறியோ? பயோ படிக்க போகிறானே. ஆ டீச்சர்ஸ் இல்லையா பள்ளிக்கூடத்தில்? ஓமடா, நாங்கள் படிக்கிற காலத்துலேருந்து இங்கே எங்களோட பக்கத்தில் ஆர்ட்ஸ் தான் கூட படிக்கிறது, பயோமேத்ஸ் படிக்கிறார்கள் குறைவு. ஆனபடியாக நீ யோசிக்கிற சரிதான். ஓ டீச்சர்ஸ் இல்லாட்டிக்கு என்னென்னு படிக்கிறது? ஓ ஓ அது என்ன சொல்லுவா அப்போ? டீச்சர்ஸ் இல்லாது டீச்சர்ஸையும் குறை சொல்லல. அப்போ இங்கே இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே அனுப்பிவிட்டால் அவே தங்கட வீட் வீட்டை குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து வருஷ கணக்கில் இருக்கல தானே. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அங்கே போக நினைக்கிறது ஒரு இயல்பான மனித எண்ணம் தான் அது. அதில் பிழை இல்லை. ஆனால் என்ன சொல்லுவா, அப்போ எங்கட பிள்ளைகளை பயோ சயின்ஸ் படிக்க வச்சு பயோ மேத்ஸ் படிக்க விட்டு வன்னியிலேருந்து வர பிள்ளைகள எண்ணிக்கை அதிகரித்து அவைய டீச்சர்ஸாக கொண்டு வரணும். சரி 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 சரி. அது என்ன சொல்லுவா, அப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் கல்வி அமைச்சராக இருந்தால் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஐடியா ஒன்று வச்சுருக்கேன். என்ன சொல்லுவா அப்போ விளங்குதே? ஒரு ஆசிரியர் கிராமம் ஒன்றை உருவாக்கணும். அதுக்கு எங்கட புளியங்குளத்துலேருந்து முல்லைத்தீவுக்கு போகிற பாதையில் சன்னாசி படத்திற்கு இடையில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆசிரியர் கிராமம் ஆரம்பித்து நூறு நூற்றி ஐம்பது வீடுகள் கட்டணும். அந்த வீடுகளை அதில் தங்கி இருக்க வர டீச்சர்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும். ஒரு கிராமம்ண்டா சகல வசதி போஸ்ட் ஆஃபீஸ் கடைகளோட அமைச்சு நூறு நூற்றி ஐம்பது டீச்சர்ஸுக்கு வீட்டை கொடுத்து விட்டால் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து விரும்பினாக்கள் அதில் இருப்பினம் இருந்தால் அவன் தங்களோட கா பென்ஷன் காலம் மட்டும் இங்கே வன்னியில் தான் படிப்பிக்கணும்ன்ற கண்டிஷனோடு இருக்கணும். வவுனியா வடக்கு வலயமோ அதுக்குள்ளே படிப்பிக்கணும்ன்றா ஒற்றளவு ஆசிரியர் தட்டுப்பாடை நீக்கலாம். இப்போ நூற்றி ஐம்பது குடும்பம் வரவது நூற்றி ஐம்பது டீச்சர்ஸ் இங்கே கிடைக்கும். ஆ சரி, நான் யாழ்ப்பாணம் போகிற நேரம் கேட்டு சொல்கிறேன். கேட்டு சொல்கிறேன். பாப்போம் என்ன. Okay bye.